நீங்கள் உங்கள் வீட்லையோ இல்லை பண்ணையிலையோ ஆடு மாடு கோழி இது எல்லாமே வளர்க்குறீங்களா? அப்போ அதுலேருந்து உங்களுக்கு லாபம் வரணுமா நஷ்டம் வரணுமான்றது தீர்மானிக்கிறது நீங்கள் அதுங்களுக்கு வாங்கி போடுற தீவனத்தில் தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஆமாங்க, ஒரு பண்ணையோட லாப நஷ்டத்தை நிர்ணயிக்கிறதே இந்த தீவன மேலாண்மை தான். எப்படின்னு கேட்குறீங்களா? ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஃபார்ம் ஆரம்பிக்கும் போது எட்நூறுரூவா வித்துட்டு இருந்த தீவன மூட்டை இன்றைக்கி ரெண்டாயிரத்தி நானூறுரூவா, அதாவது மூணு மடங்கு அதிகரிச்சிருக்கு. ஆனால் கோழியோட ரேட்டோ இல்லை முட்டையோட ரேட்டோ அதிகரிச்சிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லவே இல்லை. கோழி வளர்ப்பில் மட்டும்தான் இந்த பிரச்சனை இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லவே இல்லை. ஆடு மாடு பன்றி வாத்து நீங்கள் எது வளர்த்தாலுமே இந்த பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனையினால தான் பண்ண வச்ச நிறைய பேர் நஷ்டமாகி காணாமையே போயிட்டாங்க. இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. பசுந்தீவனங்களை உற்பத்தி பண்ணி கொடுக்கறது மூலிமா நம்ம தீவன செலவை கம்மி பண்ணிக்கலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வளர்க்கக்கூடிய உயிரினங்களுக்கு மூணில் ரெண்டு சதவீதம் நம்ம பசுந்தீவனங்கள் கொடுக்கலாம். அப்படி கொடுக்கறது மூலிமா தீவன செலவை கம்மி பண்ணி பண்ணையோட லாபத்தை கொஞ்சம் பெருக்கி செலவே இல்லாமல் உற்பத்தி பண்ணக்கூடிய புல், மரம், செடி, பாசின்னு பல வகையான பசுந்தீவனங்கள் இருக்குது.
கேட்கலாம். அது என்னென்ன பசு?
பசுந்தீவனம் அதை உற்பத்தி பண்ணுறதுக்கு எவ்வளோ தான் செலவாகும், அது எந்த முறையில் கொடுக்கறதுன்றது எல்லா விஷயங்களும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கீழே இருக்கிற வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்கள்.